யாருக்கு தெரியாம ஒளி ஒளிச்சு வைக்கிறீங்க நீங்க இதை? என்ன உங்க பிரச்சனை? பழைய வரைபடத்தை தரதுனால எதனால உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு வருது?
எவ்வளோ எவ்வளோ ஆக்கிரமிப்புண்ணா?
ஆக்கிரமிப்பு சுமார் இதுக்குள்ள எப்படி வச்சாலும் ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்கும். ஆக்கிரமிப்பு இருக்கும், குறைஞ்சது ஐம்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் இருக்கும். கூட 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 வச்சது இருக்கும். அது கொடுத்தா தான் தெரியும் எங்களுக்கு, முழுசா தெரியும். எவ்வளோ தூரம் நீங்கள் வர்றீங்கன்னு தெரியல. எவ்வளோ தூரம் இங்கே இங்கே மஞ்சாடமோட வரைபடம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆன்லைனில் போய் எடுத்துங்க எடுத்துங்கன்னா எங்க எதில் போய் எடுப்பேன் எடுப்பேன் ஆன்லைன் எடுப்பேன் நான். இந்த எடுத்து கொடுத்துருக்காங்க, இதே இதை மஞ்சாடு வரைபடம்ன்றாங்க. இது எப்படி உண்மையை சொல்றீங்க நீங்கள்? இது நீ உண்மை எந்த அரசாங்க அதிகாரியாவது நிரூபிச்சீங்களாக்கா நான் எங்கேயும் மொட்டை எடுத்துக்கிறேன். இல்லை இருக்க எல்லாத்தையும் கால் வந்து பண்ணி போயிடுறேன் நான்.
அண்ணே, மொத்தம் எவ்வளோ ஏக்கர் பரப்பளவு? இப்போ நீங்கள்.
அதோட நீர் பிடிப்பு மட்டும் நானூற்றி எண்பத்தி ஏழு ஏக்கர் இவங்க சொல்றாங்க. இதுல நானூற்றி எண்பத்தி ஏழு எங்கே இருக்கா பாருங்க. அதே மாதிரி மொத்த பரப்பளவு எழுநூத்தி ரெண்டு ஏக்கர்ன்றாங்க. இதுல ஏதாவது உண்மை எதுவும் தெரியல. அது சரி நம்பர் கேட்கிறேன். அது கொடுக்க கொடுக்குறது என்ன உங்களுக்கு பிரச்சனை? மஞ்சள் நமக்குள்ள கிணறு வெட்டிருக்காங்க, ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்றோம். இதெல்லாம் எதுக்கு நீ பேசுறீங்க போங்க, இதை எதுக்கு பேசி போங்க போங்கன்னு சொல்றாங்க.